கரீஷே, யார் இவ புது ஆளு? அட பாவி, நீ பிளே பாயின்னு எல்லாரும் சொன்னாங்க. ஆனா நம்பல. இப்ப அதை ப்ரூவ் பண்ணிட்ட.
ஹே நில்லுடா, பாலை குடிச்சிட்டு எங்கடா போற?
நான் என்னோட பதுங்கு குழிக்கு போறேன். தைரியம் இருந்தா அங்க வந்து பேசு. அர்னால்டு மச்சான், அர்னால்டு, என்னடா ஆச்சு உனக்கு? நேத்து வரைக்கும் நல்லா தானடா இருந்த? காலையில கூட என்கிட்ட பேசிட்டு இருந்த மச்சான், அதுக்குள்ளே போயிட்டியேடா. டேய் மச்சான், எழுந்துருடா அர்னால்டே. டேய் அர்னால்டு, செத்துதான் போயிட்டானா? கொஞ்ச நேரம் அசந்து தூங்கிட்டா அதுக்குள்ள என்ன செத்து போயிட்டேனே முடிவு பண்ணிட்டான்.
டேய், உனக்கு சிக்கன் பீஸ் வேணுமா?
ஐயய்ய, எனக்கு பிடிக்காது. அதனாலதான் வாயில இருந்து எச்சி ஊத்திட்டே இருக்க, தெரியல உனக்கு? எனக்குள்ள நிறைய திறமைகள் மறைஞ்சுக்கிட்டு இருக்கு.
அப்படியா? என்ன திறமடா அது?
அத மறைஞ்சிட்டு இருக்குன்னு சொல்றேன்ல, எப்படி தெரியும்?